ஃப்ரெண்ட்ஸ், பட்டை போட்டாச்சு. இங்க பாருங்க, கோயில் சரியான கூட்டம் இன்னைக்கு. சிவன்மலை வந்திருக்கிறேன்.
கோயிலில் கொஞ்சம் அதிகமாக கூட்டம் இருந்தங்காட்டி டோக்கன் போட்டு தான் போனோம். பார்த்தீங்கன்னா டோக்கனுக்கு ஐம்பது ரூபா கேட்டிருந்தாங்க. டோக்கன் நார்மலாகவே போயிருக்கலாம் மாட்டேங்குது லைனில். ஏன்னா டோக்கன் கொடுத்து வாங்கி போய் அங்கே அதுக்கு மேலே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஒரு கால் மணி நேரம் பக்கம். கால் மணி நேரத்துக்கு மேலே தான் வெயிட் பண்ணோம். டோக்கன் வாங்காதையே போயிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துருச்சு. நான் பரவாயில்ல, நாங்கள் உள்ளே போகும்போது கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருந்தது. கரெக்டாக நாங்கள் வெளியே வரும்போது நிறையா கூட்டம், வெளியவே வர முடியலைங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, இப்போ போகும்போது எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. அந்த சைடு பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து லைன் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வரைக்கும் போகுது. அதனால் வந்து ரொம்ப இதாக இருக்குது. லைனில் நின்றுட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், காலைல ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு கிளம்பி வரதுக்கு ஒரு ரெண்டு
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சிவன்மலை வந்திருக்கிறேன். சரியான கூட்டங்க, பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், பட்டை போட்டாச்சு. இங்க பாருங்க, கோயில் சரியான கூட்டம் இன்னைக்கு. எல்லோரும் கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காட்டுறேன் பாருங்க, சரியான கூட்டமாக இருக்குது. பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கிறேன் சிவன்மலை. இங்கே பாருங்க கூட்டத்தை பார்த்தீங்களா? நாங்களும் ஐம்பது ரூபா டோக்கன் வாங்கி தான் வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பிரசாதம். அன்னதானம் எப்போ போடுவாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ம் முன்னாடி பார்த்தீங்களா, சரியான கூட்டம். ஃப்ரெண்ட்ஸ் வந்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு, அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. நீங்களும் கோயிலுக்கு போங்க நல்லபடியாக.
பார்த்தீங்களா கூட்டத்தை பார்த்தீங்களா? சரியான கூட்டங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க வண்டியே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு. காலையிலே நேரத்துலேயே கிளம்பி வந்தாச்சுங்க. ஒரு ஏழு மணிக்கு கிளம்புனேன். ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்தாச்சு. வந்துட்டு சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சுங்க, அவ்வளோதான். நானும் ஃப்ரெண்டும் வந்தோம். பார்த்தீங்களா?